Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, மே மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உண்மையுள்ள இருதயத்தோடு ஜெபியுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். தியானம். அந்நாட்களிலே சிலர் மற்ற மனிதர்கள் காண வேண்டுமென்று தான தர்மங்களை பகிரங்கமாக செய்து வந்து மற்ற மனிதர்கள் மத்தியிலே தாங்கள் பக்தியுள்ளவர்கள் என்று காண்பிக்கும் பொருட்டு குறித்த நேரத்தில் அவர்கள் வீதிகளிலும் சந்தை வழிகளிலும் இருக்கும் போது பாயை விரித்து அந்த இடத்திலே ஜெபம் செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு உறவற்றவர்களாகவே காணப்பட்டார்கள். அன்று மட்டுமல்ல, இன்றும் கூட இன்டர்நெட் ஊடகங்கள் வழியாக அநேக ஜெபங்களும் பாடல்களும் துதிகளும் ஏறெடுக்கப்படுகின்றது. சிலர் தேவனுக்கு ஏற்புடைய ஆராதனையை செய்வதை பார்க்கிலும் அதிகப்படியாக ரசிகர்களை தங்கள் வீடியோக்களுக்கு விருப்பு தெரிவிப்பதையும் ரசிகர்கள் தங்கள் காட்சிகளை அதிகப்படியாக பார்க்க வேண்டும் என்பதையுமே மேன்மைப்படுத்தி வருகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, கிறிஸ்தவ பாடலை பாடும் ஒரு மனிதனின் வீடியோக்கள் ஒரு மில்லியனுக்கு மேலாக விருப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தால் பெருந்தொகையான பணங்களை செலவழித்து அவர்களை தங்கள் ஆலயங்களுக்கு அழைக்கின்றார்கள். ஆனால் தேவனுக்கு பிரியமான ஒரு ஊழியன் தன் நாளாந்த அலுவல்களை தேவ சித்தப்படி நடத்தி வந்தால் அந்த ஊழியனானவன் கூப்பிடு தொலைவில் இருந்தாலும் அவனை ஒருவர் கூட பொருட்படுத்துவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலே மனிதர்களுடைய இருதயங்களில் உள்ளவைகளை அறிந்த ஆண்டவராகிய இயேசு தாமே தம்மை பின்பற்றுகிறவர்களை நோக்கி, நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று கூறினார். அதாவது, ஜெபமானது மனிதர்களுடைய விருப்பு வெறுப்புகளை குறித்ததல்ல, மாறாக ஒரு விசுவாசியானவன் தன் பிதாவாகிய தேவனோடு உறவு கொள்ளும் பாக்கியமுள்ள வேளையாக இருக்கின்றது. சாமுவேலின் தாயாகிய அன்னாள் தேவ சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றியது போல நாமும் நம் இருதயத்தில் உள்ளவைகளை தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, மனிதர்கள் விரும்ப வேண்டும், பெரும்பான்மையானோர் என்னை பின்பற்ற வேண்டுமென்ற எண்ணம் இல்லாமல் உண்மையுள்ள மனதோடு உம்மை பின்பற்றி வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் தொடக்கம் பதிமூன்றாம் வசனம் வரை.